வணக்கம் நண்பர்களே! இன்றைய காணொளியில தமிழ்நாட்டின் முருகனருள் பெற்ற பழனி நகராட்சியிலிருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் மாட்டு வியாபாரிக்கு நள்ளிரவு நேரத்தில் போனதுனால ஏற்பட்ட அமானுஷ்ய உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்ன சொன்னது போலவே 2011ஆம் காலகட்டத்தில் பழனி நகராட்சியிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தைச் சேர்ந்த மாட்டு வியாபாரியான மாரியப்பன் அப்படின்ற நண்பருக்கு நடந்த அமானுஷ்ய திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோஸ் ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் திகில் நிறைந்ததாகவும் இருக்குங்க. இந்த அமானுஷ்ய சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபரான தினேஷ் அப்படின்னு நண்பர் தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இவரோட பெரியப்பாவுக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காருங்க. 2011ஆம் காலகட்டத்தில் நடந்த அமானுஷ்ய சம்பவம். 53 வயது தக்க மாரியப்பன் மாடுகள் மற்றும் ஆடுகளை வந்து தரவு பேசி விற்று பணம் சம்பாரிச்சிட்டு தொழில் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காருங்க. இவரோட பகுதி நேர வேலையை வந்து மாட்டு தரகர்னு தாங்க சொல்லலாங்க. மீதி நேரத்தில் தன்னோட வயல்வெளியில் வந்து வேலை செஞ்சுட்டு விவசாயம் செஞ்சுட்டு வரதே வழக்கங்க. இவரோட பகுதி நேர வேலையை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை வந்து வாங்கி வார சந்தையில் விற்பதே வழக்கங்க. அப்படி ஒரு நாள் தன்னோட தோட்டத்தில் விளைஞ்ச வெத்தலை கொடிகள்லேருந்து வெத்தலைகளை வந்து பறிச்சுக்கிட்டு தன்னோட மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு கூடவே 4 ஆட்டுக்குட்டிகளை வந்து பக்கத்து கிராமத்தில் வாங்கியிருக்காருங்க. குறைந்த விலைக்கு வாங்கி அதை அதிக விலைக்கு சந்தையில் விற்கிறதே இவருக்கு வழக்கங்க. அப்படி வாங்கின 4 ஆட்டுக்குட்டிகளை வந்து ஏற்றிக்கிட்டு சந்தைக்கு புறப்பட வந்து ஒரு 11 மணி போல் இரவு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறாருங்க. கூடவே இவர் என்ன பண்ணுறாருன்னா, வெடிகாலையிலையோ இல்லை வெடிஞ்சதுக்கப்புறம் சந்தையில் வந்து பொருள் விற்கலைன்னா லேட் ஆகிடும்ல, அதுக்கு கூடவே இவர் தன்னோட தூக்குவாளியில் வந்து கருவாட்டு குழம்பும் சாதமும் போட்டு எடுத்துக்கிறாருங்க. தூக்குவாளியில் எடுத்துக்கிறாரு. வண்டியில் வந்து பாட்டுக்கு, அதாவது கீபோர்ட் செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பாட்டு கேட்டுக்கிட்டு பழனி நோக்கி போகுதுங்க மாட்டு வண்டி. வண்டி கிளம்பி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு 2 கிராமத்தை தாண்டி போயிட்டுருக்குங்க. அப்படி போயிட்டுருக்க வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் வயல்வெளி, இடையில வந்து ஒரே ஒரு டிராக்டர் போகிற அளவுக்கு தாங்க ஒரு மண் ரோடு மாதிரி விட்டுருக்காங்க இந்த நிலத்துக்காரங்க. அப்படி வண்டி கிளம்புன அந்த அரை மணி நேரம் கழித்து மாட்டு வண்டியிலிருந்து ஆட்டுக்குட்டியில் வந்து ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறதுங்க பயத்தோட. இந்த பயத்தோட ஆட்டுக்குட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா கத்துனா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து சவுண்டு வருதுங்க. வண்டியில் ஓட்டிகிட்டே திரும்பி பார்க்கும்போது மாட்டு வண்டி பின்னாடி ஒரு கரெக்டாக மாட்டு வண்டியிலேருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி ஒரு ஆண்மகன் வந்து நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அதை பார்த்து தான் ஒரு வேளை ஆடுகள் மிரளுதோன்னு நினச்சிக்கிட்டு மாட்டு வண்டி வந்து அப்படியே நிப்பாட்டுறாருங்க. ஏன்னா இந்நேரத்துக்கு ஒரு ஆண்மகன் நடந்து நடந்து வந்துட்டு இருக்கானே, அதுவும் இல்லாமல் இதே வழியில தான் நம்ம இப்போ மாட்டு வண்டியில் வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது இந்த ஆண்மகனை நம்ம பார்க்கலேன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட கையில் இருக்கிற மாட்டு கயித்தை இழுத்து பிடிச்சி மாட்டு வண்டியை வந்து நிப்பாட்டுறாருங்க. நிப்பாட்டினதுமே அந்த ஆண்மகன் வந்து அப்படியே மெதுவாக இந்த வண்டியை நோக்கி அப்படியே கிராஸ் பண்ணி போகிற மாதிரி கண்டுக்காத மாதிரியே போகிறாருங்க. உடனே இவர் இருந்துட்டு, இந்தப்பா நீ யார், இந்நேரத்துக்கு என்ன இந்த பக்கம் வந்துட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, நான் ஐயா இந்த கிராமத்தை சேர்ந்தவன் தானே சொல்கிறாங்க அந்த ஆண்மகன். உடனே இவர் இருந்துக்கிட்டு, நான் இப்போ தானே இந்த மாட்டு வண்டி வழியே வந்துட்டு இருந்தேன், மாட்டு வண்டியில் நீ இந்த இடத்துல இல்லவே இல்லையேன்னு கேட்கும்போது, இல்லை நான் வரப்புலேருந்து வந்தேன், அந்த தூரத்தில் தெரியிற ஒரு கிணத்தாண்டேருந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா சரி நீ எங்கே போகணும்னு சொல்லு நானே விட்டுறேன்றாருங்க. ஆனால் அவர் இருந்துக்கிட்டு, இல்லை நான் பரவாயில்ல, நான் எப்பயுமே இந்த வழியில தான் நடந்து போயிட்டுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து மாடுகளை வந்து புறப்பட வந்து தயாராகும் போது, சரி இருங்க சந்தைக்கா போகிறீங்க, நானும் உங்கள் கூடயே வரேன், ஆட்டுக்குட்டி யார் உங்களோட தான் சொல்லிட்டு பேசிக்கிட்டே வண்டியில் ஏறி உக்காராருங்க. வண்டியில் இவர் உக்காந்த உடனே மாடுகளை வந்து இன்னும் மிரள ஆரம்பிக்குதுங்க. ஆட்டுக்குட்டியும் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிக்குது. இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, மாரியப்பன் இது வந்து புதிய ஆள் இல்லை, அதனால மாடுகள் வந்து மிரளுது, அது இல்லாமல் ஏறி உட்காரும்போது ஆட்டுக்குட்டிகள் பயப்படுதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே மாட்டு வண்டியை வந்து மெல்லமாக அப்படியே ஓட்டிகிட்டே போயிட்டுருக்காருங்க. அந்த ஆளை ஏற்றிக்கிட்டு மாட்டு வண்டி கரெக்டாக ஒரு 5-6 நிமிஷம் ஆயிருக்குமாங்க. அப்போ உடனே என்ன பண்ணுன்னா, பின்னாடி இருக்கிற ஆட்டுக்குட்டிகள் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிக்குதுங்க. உடனே அவர் திரும்பி பார்க்கும்போது அந்த ஆள் வந்துட்டு அந்த ஆட்டுக்குட்டியோட கழுத்தை வந்து நீவி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காருங்க. ஒரு ஆட்டை எடுத்து மடி மேல வச்சு நீவிட்டே வந்துட்டு இருக்காரு. அதனால தான் பயத்தில் துள்ளிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் வந்துட்டு, அந்த விடிய அந்த ஆடு தான் கத்திட்டு இருக்குல்ல, ஏன் நீ வேற இந்நேரத்துக்கு கத்திட்டு போகுதுன்னா ஊருக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி மாரியப்பன் வந்து திட்டுறாருங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்துக்கிட்டு அப்படியே எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்பயும் அந்த ஆட்டை வந்து மேலேயே வச்சிருக்காருங்க. அப்போ அந்த ஆடு வந்து அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. உடனே வந்து மாடுகள் வந்து ஓவராக மிரள ஆரம்பிக்குதுங்க. மிரள ஆரம்பிச்சதுமே ஒரு மாடுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கும்போது சடனாக வந்து மறுபடியும் வந்து ஆட்டுக்குட்டி வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிக்குதுங்க. கத்துனதுமே இவர் திரும்பி பார்க்குறாருங்க. திரும்பி பார்த்த உடனே அந்த ஆண்மகன் வந்து அந்த மடியில் வச்சிருந்தாருல அந்த ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டியை வந்து கழுத்தில் கடிக்கிறத பார்த்துட்டு இவர் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாருங்க. உடனே தன் கையில் இருந்த ஜாட்டக்கோல், மாடுகளை அடிக்க வச்ச அந்த ஜாட்டக்கோல் எடுத்து இப்படி அதை அடிக்கிறதுக்கு ஓங்குறாருங்க. உடனே அந்த ஆண்மகன் வந்து அப்படியே காற்றுல மறைஞ்சு போகிற மாதிரி மறைஞ்சு போயிட்டாருங்க. உடனே வண்டி வந்து ஒரு ஓரம் கட்டிட்டு வேக வேகமாக தன்னோட கீப்பர் சொல்லுகிற டார்ச் எடுத்துக்கிட்டு அடித்து பார்க்குறாருங்க ஆட்டு கழுத்தில். ஆட்டு கழுத்தில் 2 ஆணி இறங்கினது போல் ஓட்டை இருக்குங்க. 2 ஓட்டை இருந்ததை பார்த்துட்டு இவருக்கு பயங்கரமான ஷாக் ஆகிட்டு தன்னோட வேட்டியை வந்து கிழிச்சு அந்த ஆட்டு கழுத்தில் இருக்க கட்டிடுறாருங்க. ரத்தம் வந்து லைட்டாக வந்துட்டே இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு ஆழம் இறங்கலைங்க. ஆடு கத்தனமே இவர் திரும்பி பார்த்து விரட்டுனதுமே ஓடிடுச்சு அந்த உருவம். அந்த உருவத்தை பார்த்துட்டு ஏதோ ஒரு அமானுஷ உருவம் தான் இது நம்ம கூடயே வந்திருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேக வேகமாக வண்டியை வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாருங்க. வேகமாக மாடுகளை வந்து விரட்டிட்டு போயிட்டு பக்கத்து கிராமத்தில் ஒரு ஊர் முச்சந்தியில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, சாவடி இருக்கும். அந்த சாவடி ஓரத்தில் இருக்கிற மக்களை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்றாருங்க. இது போல் நான் வந்தேன், ஏதோ ஒன்று கடிச்சிட்டு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாரும் வந்து 2 வயதானவங்க ஒரு பாட்டி 3 பேர் சேர்ந்துட்டு பார்த்துட்டு, இது ஏதோ கடிச்சிருக்கு, இது நல்லா ஆணி குத்துற மாதிரி இருக்குது, என்னாச்சுன்னு கேட்கும்போது, இது மாதிரி ஒருத்தன் வந்தான், நானாக தான் கேட்டேன் எங்கேப்பா போகிறேன் நான் விட்டுறேன்னு சொல்லும் போது சந்தைக்கு போகிறேன்னு போது சரி நான் போகிற வழியே இறங்கிக்கிறேன்னு ஏறுனா அப்புறம் பார்த்தா அவன் ஆட்டை கடிக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இவங்க வந்து அப்படியே இவங்களுக்குள்ளே குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிட்டு, சரி இந்த ஆட்டுக்கு வந்து மஞ்சள் தேங்காய் எண்ணெய்லாம் வச்சு ஃபஸ்ட் எய்டு மாதிரி பண்ணுறாங்க. உடனே அவர் என்ன வேண்டிக்கிறாருன்னா, இது வந்து சந்தைக்காக எடுத்துகிட்டு போகிற ஆடு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது, சரி இந்த ஆட்டை மட்டும் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அப்போ வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்து அந்த நேரத்துக்கு இருக்காதுங்க. ஒரு 12:30 1 மணி பக்கம் ஆயிடுச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து பார்த்தாவே பழனி கோயில் வந்து சுற்றி இருக்கிற ஒரு 25 கிலோமீட்டர் நல்லாவே தெரியுங்க, நல்லா உயரமாக இருக்கிறதுனால. உடனே பழனி கோயிலில் வந்து இவர் வார வாரம் வந்து சந்தைக்கு போகும்போதெல்லாம் பழனி கோயிலுக்கு போயிட்டு வர்றது வழக்கங்க. ஏன்னா பழனிக்கு அடிவாரத்தில் தானே இது சந்தைக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. உடனே பழனி ஆண்டவரை வந்து நினச்சிக்கிட்டு எப்படியாச்சும் இந்த ஆட்டை காப்பாற்றிட்டு எனக்கு இதுதான் இருக்குது, கடன் இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு ஒரு கும்பிடிக்க மாதிரி வச்சுட்டு அந்த ஊர் மக்கள்கிட்ட அன்றைக்கி வெடிய வரையும் அங்கேயே இருந்துறாருங்க. சந்தைக்கு போகவே இல்லை. வெடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போன வெத்தலையெல்லாம் விற்றுட்டு குறைவான விலைக்கு தாங்க போயிருக்கு. ஏன்னா வெடிஞ்சதுக்கப்புறம் யாரும் அந்தளவுக்கு வியாபாரிங்க வரல. அதனால் விற்றுட்டு 3 ஆடுகளை மட்டும் விற்றுட்டு ரிட்டன் வந்து ஒரே ஒரு ஆடுகளை வந்து எடுத்துக்கிட்டு பழனி இருக்கிற வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு ரிட்டன் வந்து அவங்க கிராமத்தை நோக்கி போயிட்டுருக்காருங்க மாட்டு வண்டியில். அந்த ஆட்டை பழனிலேருந்து ரிட்டன் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கொண்டு வந்துட்டு இருக்காருங்க. அதே மாட்டு வண்டியில் கொண்டு வந்துருக்கும் போது அந்த ஊர் பெரியவங்க யாராச்சும் இருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா அந்த ஊர் பெரியவங்களாம் சாவடியான்னு யாருமே இல்லை. உடனே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு மறுபடியும் மாடுகளை வந்து விரட்ட ஆரம்பிக்கிறாருங்க, இருட்டுறதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த அமானுஷ்ய சம்பவம் ஏற்பட்ட இடத்துல வந்து வயல்வெளியில் ஆளுங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாருங்க. இந்த மாதிரி நான் நைட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருந்தேன், எப்பயுமே வர டைம் தான் இது, ஆனால் இப்போ தான் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது, எந்த இடத்துலன்னு சொல்லும்போது இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் முன்னாடி தான் அவனை ஏற்றினேன். ஏற்றி வந்துட்டு இருக்கும்போதே தன்னோட ஆட்டை வந்து கழுத்து கடிச்சான். அதுக்கப்புறம் நான் கையில் இருந்த ஜாட்டுக்கோலை எடுத்து அடிக்கலன்னு போங்கன்னா அப்படியே காற்றுல கரைஞ்ச மாதிரி கரைஞ்சிச்சு அந்த உருவம். அப்போ தான் தெரிஞ்சுது அது கூட வந்தது மனுஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க வயலில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஆர்மான் என்ன சொல்கிறாருன்னா, கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு குடும்ப தகராறில் வந்து ஒரு ஆண்மகன் வந்து அந்த கிணத்துல விழுந்து இறந்து போயிட்டான். கிணத்துலேருந்து மேலே விழுந்து தண்ணியில் விழலைங்க, தண்ணி இல்லாத கிணறுன்றதுனால பாறை மேலே விழுந்து மண்டையெல்லாம் செதறி போயிட்டு அப்படியே அங்கே இறந்துட்டான். அவன் கடன் கொடுத்த ரொம்பவே தொல்லையால் தான் அவன் குடும்பத்தில் வந்து இவர் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. இவருக்கு திருமணம் ஆகலை. இவங்க அம்மா அப்பாவுக்காக வாங்கின கடனுக்காகவே கடன் வாங்கி திருப்பி கட்ட முடியாதனால ஊர் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்துறாங்க. அந்த அசிங்கம் தாங்காமே வந்து கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ கூட பார்த்துருப்பீங்க, ரோடு ஃபுல்லாக வர வழியில் எல்லாமே மாலை எல்லாம் தூவி விட்டுருப்பாங்க. நேற்று நைட்டே வந்து வெடிய வெடிய அந்த கடன் கொடுத்தவன் வந்து இறந்தே போயிட்டான். இதுக்கு முன்னாடியே அவனை வந்து சில பேர் பார்த்ததாவே இந்த பக்கம் போன சந்தைக்கு போன மாட்டு வண்டிக்காரங்க வந்து எங்கள் கிராமத்தில் சொல்லியிருக்காங்க. உங்கள் ஆட்டுக்குட்டி வந்து பொழைச்சதே பெரிய விஷயந்தான், அது அந்த பழனி ஆண்டவன் தான் உங்களை காப்பாத்துச்சுன்னு சொல்லியிருக்காருங்க. உடனே இவர் இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு வேகமாக வீட்டுக்கு போயிடாருங்க. ஒரு சாயங்காலம் 6:30 மணிக்கெல்லாம் போயிட்டாரு. போயிட்டதுக்கப்புறமா அந்த ஆட்டுக்குட்டியை வந்து பார்த்துட்டே இருக்காருங்க. பயம், ஏன்னா ரத்தம் வந்து லைட்டாக இப்படி கழுத்து அசையாவே ரத்தம் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 1/4 இன்ச்சு பக்கம் அந்த ஓட்டம் 2 பக்கமும் ஓட்டமாக இருக்கே அப்படின்னு நல்லாவே அந்த ஆன்மாவோட பற்கள் வந்து இறங்கியிருக்குங்க. இவர் உடனே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஆட்டுக்குட்டி பக்கமே இருக்காருங்க. ஏன்னா பொழைக்குமா பொழைக்காதானே தெரியல. டாக்டர் வந்து இது டவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இருந்தாலும் பழனி ஆண்டவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கையில் இவர் நைட்டு ஃபுல்லாக தூங்காமே முழிச்சிட்டே இருந்திருக்காருங்க மாரியப்பன். அப்படியே உட்காந்துருக்கு பார்த்தா இவங்க குடும்பத்தை இவங்க ஒய்ஃபும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க மகன் மகள் வந்து பக்கத்து தெருவில் இருக்கிறனால இவங்க மட்டும்தான் பண்ணை வீட்டில் இருக்காங்க. இவங்க 2 பேரும் மட்டும்தான். 2 பேருமே வெடிய வெடிய ஆடு வந்து பொழைச்சிக்கணும் பொழைச்சிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்காங்க.
அதுக்கப்புறம் பொழைச்சதுக்கப்புறமா இவங்க வந்து அடுத்த நாளே கிளம்பி என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் பழனி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த டைம் வந்து ஆட்டோ வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு குடும்பத்தோட பழனி போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காங்க. சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்களோட குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த குலதெய்வத்து கோயிலோட பூசாரி வந்து அருள்வாக்கு வந்து சொல்கிறாருங்க, இந்த ஆடு மட்டும் இல்லைன்னா அந்த ஆன்மா உன்னை தான் டார்கெட் பண்ணியிருக்கோம், உன்னை தான் வந்து காவு வாங்கியிருக்கோம். இந்த ஆடு வந்து தன்னோட உயிரை கொடுத்து உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி ஆயிடுச்சு. ஆனாலையும் நீ கும்பிட்ட வந்து பழனி ஆண்டவர் வந்து அந்த ஆட்டையும் காப்பாற்றிட்டார், உன்னையும் காப்பாற்றிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதுக்கப்புறமா இப்போ வார வாரம் எப்போ சந்தைக்கு போனாலுமே கொஞ்சம் நேரத்தோடு போயிடுறாருங்க. நள்ளிரவில் போகிறதே கிடையாதுங்க. அப்படி போயிட்டு எப்போ வந்தாலுமே இவர் லாபம் பார்த்துருப்பாருல்ல, விற்றுட்டு ஒரு பொருளை, அந்த லாபத்தை எடுத்துகிட்டு போய் எப்பயுமே பழனி உண்டியல் வரை இப்போ வரைக்குமே போட்டுட்டு வரதா சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.